மிளகாய் செடியும் நம்ம தண்டுகள் மூலமாக உற்பத்தி செய்யலாங்க. ஆமாங்க, நம்ம தக்காளி செடியை எப்படி அந்த சக்கஸ் மூலம் உருவாக்கணுமோ அதே போல் இந்த மிளகாய் செடியிலையும் சக்கஸ் மூலமாக புதிய செடியை உருவாக்கலாங்க. இந்த மாதிரி நல்ல காய்பிடிப்பு இருக்கு ஒரு செடி வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் அதை விதை போட்டு மறுபடியும் செடி வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி கீழே இருக்கிற தண்டு பகுதி அது நமக்கு வேஸ்ட்டு தாங்க. தண்டுலேருந்து வர்ற அந்த சக்கர்ஸ் இது வந்து சத்தை நிறைய இழுக்கும், ஆனால் காய்கள் நிறைய வைக்காது. இதை கட் பண்ணுறப்ப தான் செடி நல்லா ஊக்கமாக வளரும். ஸோ இதை கட் பண்ணிடலாம். நம்ம இதை தூக்கி போடாமல் நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா அருமையாக வளருங்க. ஒரு புது செடியை அருமையாக உருவாக்கிடலாம். ஏதோ அதை மாதிரி தாங்க. இதை வந்து நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஊனி வச்சது நல்லாவே வேர் விட்டு வந்துருச்சு. இந்த செடியை நம்ம அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த நமக்கு எப்படி காய்ச்சிட்ருக்கோ அதே மாதிரியே காய்க்குங்க. அதை விடவே இன்னும் நல்லா காய்க்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சக்கஸ் வந்து அவ்வளோ சத்தோடு இருக்கும் இந்த செடி, இந்த தண்டுகள். அப்போ நம்ம வைக்கிறப்போ நல்ல காய்ப்பு திறன் இருக்குங்க. இதில் வந்து நான் ஒரு பத்து கட்டிங் எடுத்து நாலு கட்டிங் எனக்கு வந்து வேர் வந்துருச்சு. மீதி நாலு கட்டிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் இன்னும் வேர் இல்லை. ஸோ அதை நான் மறுபடியும் வச்சுருக்கேன். ரெண்டு கட்டிங் இறந்துருச்சுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தூக்கி போடுற கட்டிங்கில் தான் நம்ம இதை வைக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வச்சு பாருங்கள், அதே செடியை நம்ம உருவாக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இந்த சக்கர்ஸ் கட் பண்ணி விடுறது தான் நம்ம மிளகாய் செடி பராமரிப்பில் மெயினான ஒன்று. எதுவுமே புதுசாக வரதுல தாங்க வேர் விடுது. இந்த காய் வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரூன் பண்ணுவோம் இல்லையா மிளகாய் செடியை, அதை ஊனி பார்த்தேன், அதுலேருந்து வேர்கள் வரலை. ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கீழே கட் பண்ணுறோம் இல்லையா, அதை ஊனுங்க, கண்டிப்பாக செடி உருவாக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட். மழை வந்துருந்துச்சு, இதை வந்து நான் ஊரில் தோட்டத்தில் வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். யூ.